வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதுமையான பொருளை நம்ம சண்டே மார்க்கெட்டில் பார்க்குறோம். இந்த வாரம் நம்ம சண்டே மார்க்கெட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி 1 ரூபா 2 ரூபா இந்த மாதிரி பாருங்கள். டெலஸ்கோப்பு, இந்த கேமராலாம் வந்து பார்த்திங்கன்னா மகராசப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீரோனை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாடல் கேமரா வந்து இன்னமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அந்த கவர் கூட பிரிக்கவே இல்லை, அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்குது. இன்னமும் நல்லா பக்கா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலஸ்கோப் வந்து நிலவு ஸ்டார் பார்க்குறதுங்க. இது நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு நிலவு ஸ்டார் பார்க்கலாம். இப்போ வந்து பகலில் கண்ணு கட்டின தூரம் வரும் பார்க்கலாம். இந்த கிராம ஃபோனும் வந்து நல்லா ரன்னிங்கில் இருக்குது. மற்ற ஏகப்பட்ட பொருள் வந்து பார்த்திங்கன்னா கம்மமரட்டி காயினுங்க எல்லாம் வித்தியாசமான பொருளாக இருக்குது. அதே மாதிரி மணல் கடிகாரம் வந்துருக்கு. இந்த கேமராலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரிட்டிஷ் மாடல் கேமரா இருக்குங்க. இந்த டைமிங் கிளாக்கு கூட நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒவ்வொரு 1 பைசா 2 பைசா 10 பைசா அலுமினியம் அந்த காயின் எல்லாமே நல்லா கலெக்ஷன் பண்ணுறது எல்லாம் புதுமையான பொருளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டெலஸ்கோப்பெல்லாம் 4 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர். இந்த ரேடியோ வந்து வால்வு ரேடியோங்க. இன்னமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன டேமேஜ் கூட ஆகலை. 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா கட்டு எல்லாமே ஃப்ரெஷ் கட்டாக இருக்குது. எல்லாமே சூப்பராக வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த வாரம் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோ மாஸ், இந்த மெட்ரோ மாதம் இந்த வாரத்தோட ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சோல்ஜர், அதாவது பிரிட்டிஷ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா சோல்ஜர் நிறையா வச்சுருப்பாங்க. நல்லா பாருங்கள், வெயிட் ஹைட்டு பயங்கரமாக இருக்குது பார்க்குறது. இது எல்லாமே நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸு தான் கொடுத்துருக்கேன். எங்கே இருந்தாலும் கால் பண்ணாலும் கொரியர் பண்ணுவேன். ஜிபே பண்ணிட்டு உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஜிபே உங்களோட அட்ரஸ் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். இந்த M9லேருந்து.